வாடிக்கையாளர் யாவருக்கும் எனது நல்வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் ஒரு அவசர அறிவிப்பு. ஏனென்றால் கடந்த ஆண்டில் நம்மோடு பணி செய்தவர்கள் நிறைய பேர் நமது நிறுவனத்திலிருந்து அவர்களை வெளியேற்றி விட்டோம். காரணம், அவர்கள் இந்த மாதிரி ஐடி கார்டை வைத்துக்கொண்டு இதில் பதிவிட்டிருக்கிற நம்பரை கொடுக்காமல் அவர்கள் பணத்தை, அதாவது அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக தங்களது நம்பர்களை கொடுத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், எங்களுக்கு நீங்க பணத்தை அனுப்புங்க, எங்க நம்பருக்கு அனுப்புங்க, உதவுங்கரத்துல நான் வேலை பார்க்குறேன், உதவுங்கரங்களை நான் உதவி செய்கிறேன், நான் தான் நிறைய செய்கிறேன், இப்படியெல்லாம் சொல்லி இந்த ஐடி கார்டை நாங்கள் போன வருஷம் கொடுத்துருந்தோம் நிறைய பேருக்கு. ஆனால் இந்த வருஷம் ஐடி கார்டு நாங்கள் நிறைய பேருக்கு கொடுக்கல. ஏனென்றால் ரினியூல் பண்ணின ஐடி கார்டு மாத்திரமே பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினைந்தாம் தேதி வரைக்குள்ள ஐடி கார்டு மட்டுமே அவர்களுக்கு நாங்கள் கொடுத்திருந்தால் அவர்களுக்கு நீங்கள் பணத்தை அனுப்புங்கள். அதுவும் அவர்கள் நம்பருக்கு நீங்கள் அனுப்பக்கூடாது. நீங்கள் அனுப்ப வேண்டிய நம்பர் உதவுங்கரங்கள் எண்பத்தொன்னு நாற்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு எழுபது இருபத்தி ஏழு. இன்னொரு நம்பர் சொல்லுகிறேன், அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது பதினேழு எண்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு. அடுத்து எங்களது கியூஆர் கோடோடு கூட உங்களுக்கு அட்ரஸோடு கூட எங்களது பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தருவோம், அதற்கு நீங்கள் அனுப்புங்கள். ஆனால் தப்பித்தவறி அவர்களுடைய பர்சனல் நம்பருக்கு நீங்கள் அனுப்பாதீர்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னவென்றால் அவர்கள் பணத்தை தருவது இல்லை. ஆகவே அவர்களிடத்திலிருந்து நாங்கள் ஐடி கார்டை வாங்கிவிட்டோம், புக்குகளை வாங்கிவிட்டோம். ஏனென்றால் ஐடி கார்டை நம்ம ரினியூ பண்ண கொடுத்திருக்கிறோம், கவர்மெண்ட்ல அதை சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கிறது, புக்கு நம்ம ஆடிட்டிங் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. ஆகவே புக்லெட்டோடு கூட ஐடி கார்டோடு கூட வந்தால் மாத்திரமே நீங்கள் உங்கள் உதார்த்தமான நன்கொடைகளை கொடுங்கள். அப்படி இல்லை என்றால் நீங்கள் கொடுக்க வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, ஆஃபீஸ் நம்பர் அதில் இருக்கிறது. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எத்தனை நிமிஷம்?